அபர்ணா ஆட்டுப்பண்ணை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா விற்பனை பதிவு. இதில் உள்ள ஆடுகள் அனைத்தும் விற்பனைக்கு உள்ளது. மொத்த எண்ணிக்கைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 125 ஆடுகள் இருக்குது, குட்டிகள் இருக்குது, கிடாமரிகள் இருக்குது. யாருக்கும் ஆடு குட்டி தேவைப்பட்டால் என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். என் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 9944823270 இதான் என் நம்பரு. இருக்கிற இடம்னு பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி. யாருக்கு ஆடு குட்டி வேணாலும் எந்த ஆடு வேணாலும் வாங்கிக்கலாம். 2 குட்டி ஆடு இருக்குது, சென ஆடு இருக்குது, கிடாய் பார்த்திங்கன்னா 3 கிடாய் இருக்குது. நான் 3 கிடாய் வந்து 6 பல்லில் 2, 2 பல்லில் 1, பல் போடாத கிடாய் 2 3 கிடக்கு. இதில் யாருக்கு ஆடு குட்டி தேவைப்பட்டாலும் என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. எப்போனாலும் எங்கே எந்த இடமா இருந்தாலும் நம்ம அனுப்பலாம். ஆடுகளெல்லாம் பார்த்துக்கோங்க. ஆடுகள் ஃபுல்லாகவே நல்லா பரும்பருங்கோப்பான ஆடுகள் தான். எல்லாம் இந்த பல் போடல இந்த கிடா மாதிரிலாம். இந்த ஆடுகளை பார்த்துக்கோங்க, எல்லாமே ரெட்டை குறுக்கு ஆடுகள் தான். இந்த ஆடெல்லாம் இந்த கிடாயை பார்த்துக்கோங்க. இந்த ஆடெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் மெயினான ஆடு, நல்ல உயர்ந்தரமான ஆடுகள். இதில் உள்ள ஆடுகள் அனைத்துமே விற்பனைக்கு தான் இருக்குது. எந்த ஆடு உங்களுக்கு வேணுமோ வாங்கிக்கலாம். இதில் உள்ள ஆடுகள் அனைத்தும் விற்பனைக்குள்ள ஆடுகள் தான். எந்த மாவட்டமாக இருந்தாலும் நம்ம அனுப்பி வைக்க முடியும். அதனால் நீங்கள் யாருக்கும் ஆடு குட்டி தேவைப்பட்டால் என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இதில் பாருங்கள், இதில் இருக்கிற ஆடுகள் எல்லாமே அனைத்தும் ஆடுகளும் விற்பனைக்குள்ள ஆடுகள் தான். எல்லாமே நல்ல கலர் கலரான ஆடுகளாக இருக்குது. நல்லா புள்ளப்போர் ஆடு தான். புல்லாக பார்த்துக்கோங்க, புள்ளப்போர் ஆடு தான். ஃபுல்லாக இந்த இவங்க ஃபுல்லாகவே புள்ளப்போர் ஆடுகளாக தான் இருக்குது. உங்களுக்கு எந்த ஆடு பிடிச்சாலும் நம்ம அனுப்பி விடலாம். எந்த மாவட்டமாக இருந்தாலும் அனுப்பிச்சிடலாம். இந்த ஆடெல்லாம் பாருங்கள், 6 பல் தான். நல்ல சரியான பருங்கோப்பான ஆடுகள். கரும்பூர் ஆடு இருக்குது. கிடாயை பார்த்துக்கோங்க. இந்த இது ஒரு புள்ளப்பூர் கிடாயி, இது புளியம்பூர் கிடாயி. எந்த நேரத்தில் உங்களுக்கு வேணுமோ ஆடு ஊட்டி வேணுமோ எல்லா நேரத்துலையும் ஆடுகள் இருக்குது. இந்த பார்த்துக்கோங்க, ஆடுகளை பாருங்கள். ஆடுகள் எல்லா கலர்லேயுமே ஆடுகள் இருக்குது. எல்லாமே மேய்ச்சல் முறையில் வளர்த்த ஆடு தான். நீங்கள் கூசாமல் கொண்டு போய் எந்த இதுக்கும் வளர்க்கலாம். அதாவது பண்ணையில் வளர்த்த ஆடு தான் மேய்ச்சலுக்கு ஆகாது. இது ஃபுல்லாகவே மேய்ச்சல் முறையில் உள்ள ஆடுகள் தான். இந்த பார்த்துக்கோங்க, ஆடுகளை பார்த்துக்கோங்க, எல்லாமே மேய்ச்சல் உள்ள ஆடுகள் தான். நம்ம ஆடுகளை வீடியோ காலில் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சாயந்தரம் 4:30 மணிக்கு மேலே வீடியோ காலில் பார்க்கலாம் மேய்ச்சல் முறையில். வீட்டில் பார்க்குறதா இருந்தால் 2 மணிக்கு மேலே எப்போனாலும் பார்க்கலாம். 2 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் மேய்ச்சலுக்கு போயிடும். அதனால் உங்களுக்கு ஆடு குட்டி தேவைப்பட்டால் என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. என் நம்பர் பார்த்தீங்கன்னா 9944823270 இதான் என் நம்பரு. யாருக்கு ஆடு குட்டி தேவைப்பட்டாலும் என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.